வணக்கம் friends, welcome to JC builders. ராஜபாளையத்தில் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இதில் கட்டியிருக்கிற பிரிக்ஸ் வந்து மட் பிளாக், எம் பிரிக்னு சொல்லுவாங்க, மட் பிளாக்னு சொல்லுவாங்க. இது கேரளாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட கற்கள். இதை வச்சு தான் கட்டுகிறோம். இது வந்து என்ன அதனுடைய அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிங் ஒர்க்கு பண்ண வேண்டியதில்லை. தேவைப்பட்டால் நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து பட்டி பார்த்துக்கலாம், வெளியே வந்து ஆயில் பெயிண்ட் அடிச்சுக்கலாம், லப்பமும் பார்த்துக்கலாம், நம்முடைய இஷ்டம். பூசாமல் அப்படி விடனாலும் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனுடைய நீளம் அகலம் எவ்வளோன்னு பார்ப்போம். நீளம் வந்து 1 அடி நீளம், அகலம் 8 இன்ச்சி, உயரம் வந்து 6 இன்ச்சி. அந்த மெத்தடில் கட்டலாம். இப்படி கட்டணும் அப்படின்னா இது நம்ம செங்க கட்டு கட்டுற மாதிரி, முக்கால் அடி சுவர் கட்டுற மாதிரியே தான். ஏன்னா இது வந்து 8 இன்ச்சு இருக்குது, அது வந்து 9 இன்ச்சு இருக்குது. அப்படி இல்லாமல் நம்ம இதை வந்து திருப்பி வச்சும் கட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உயரம் வந்து 8 இன்ச்சு வந்துருச்சு, அகலம் வந்து 6 இன்ச்சு வந்துருச்சு. இந்த மாதத்துலையும் கட்டலாம். இப்போ நடுவில் சுவருக்கு பார்ட்டிஷன் வாலுக்கு வந்து இதே மெத்தடில் கட்டலாம். அவுட்ரு சுவர் வேணால் நம்ம முக்கால் அடி போட்டுக்கலாம். இந்த வீட்டுக்கு வந்து அவுட்ரு ஃபுல்லாகவே வந்து 8 இன்ச்சு பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து 6 இன்ச்சு வால் பார்ட்டிஷனுக்கு. அவுட்ரு ஃபுல்லாகவே 8 இன்ச்சு கல், 8 இன்ச்சு. இன்னர் வந்து 6 இன்ச்சு, 6 இன்ச்சு அகலம், 8 இன்ச்சு உயரம், 1 அடி நீளம். இன்னர் அவுட்ரு வால் ஃபுல்லாகவே 8 இன்ச்சு பிரிக்ஸ். ரூமினுடைய அமைப்பு என்னென்ன, ரூம் சைஸ் என்னென்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன். முன்னாடி வந்து திறனை போட்டிருக்கிறோம். 2.5 அடிக்கு திறனை போட்டிருக்கிறோம். முன்னாடி எலிவேஷன் இது. இது படிக்கட் ரூமு. படிக்கட் ரூம் 6 அடி அகலம், 8 அடி நீளம் இருக்குது. இதே லேண்டிங் வந்து மேலே ரூஃபோட வந்து உக்காந்துரும். இது படிக்கட் ரூமு. இது வந்து தலைவாசல், ராஜநிலை அட்டாச் ஜன்னலோட தலைவாசல். சம்பு தொட்டி கட்டியிருக்கிறோம், ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இந்த ஹாலில் வந்து ஹால் வந்து 14க்கு 7 அடி இருக்குது. ஹாலில் வந்து ஒரு ஜன்னல். இது பாத்ரூமு. பாத்ரூம் வந்து 9க்கு 3.75 அடி வச்சுருக்குறோம். ஜன்னல் 1, 2க்கு 2 ஜன்னல் 1 பாத்ரூமில். இது வந்து ஹாலு, இது ஜன்னல், ஹாலுக்கு ஜன்னல். இது பெட்ரூமு. பெட்ரூம் 10க்கு 9. இது வந்து கிச்சன் 6க்கு 6. கிச்சன் வந்து மேடை போடுறதுக்கு கால் கட்டிக்கிட்டு இருக்காரு. இது வந்து கிச்சனுக்கு ஜன்னல் 2க்கு 2.
இது வந்து பெட்ரூம். பெட்ரூமில் வந்து 4க்கு 3 ஜன்னல் ஒன்று, கப்போர்டு கடைசியாக தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் இன்னர் வால் ஃபுல்லாகவே 6 இன்ச்சு, அவுட்ரு வால் ஃபுல்லாகவே 8 இன்ச்சு போட்டிருக்கிறோம். லிண்டல் மட்டும் இப்போ வந்திருக்கு. இது முன்னாடி திருநை 2.5 அடி அகலம் இருக்குது. இந்த திருநை வழியாகவே நம்ம மேலே மாடிக்கு ஏறிக்கலாம்.